எல்லா புகழும் இறைவனுக்கு. சமீபத்தில் இந்தியன் படத்தோடைய ஃபங்க்ஷன் நடந்தது, எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்துட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையான்னு தெரியல. இதுக்கு முன்னாடியே வந்துட்டு நான் போட்ட ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ரஹ்மானுடைய பேட்டியில் ரஹ்மான் சொல்லியிருக்கிறாரு, அதாவது இந்த படத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா கமல் என்னை வந்து அப்ரோச் பண்ணார், இந்தியன் 2 படத்துக்காக நீங்கள் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கமல் சொன்னார். அப்போது அதுக்கு நான், நீங்கள் வந்துட்டு என்கிட்ட சொல்கிறது அவ்வளோ சரியாக இருக்காது, எனக்கு வந்து அந்த படத்துடைய இயக்குனர் தான், அந்த படத்துடைய தயாரிப்பாளர் தான், இவங்க தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லணும் இந்த படத்துக்கு நீங்கள் மியூசிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது சரியாக தான் இருந்திருக்கும். ஒருவேளை ரஹ்மான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருந்தாருன்னா அது சரியாக இருந்திருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம முதல்ல நிறைய பேசிட்டோம். இந்தியன் 1க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரஹ்மான் மியூசிக் பண்ணியிருந்தார், இன்றைக்கி எந்த அளவுக்கு சக்ஸஸ் பாடல் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ நம்ம இதை பற்றிலாம் நிறைய பேசிட்டோம். ஸோ அந்த விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் நிருபர் வந்துட்டு கேள்வி கேட்குறாங்க ஆண்டவரை நோக்கி. ஆண்டவர் வந்துட்டு எல்லா கேள்விகளும் பதில் சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த கேள்வி கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆத்திரம் அடைகிறாரு ஆண்டவர். அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்தியன் முதல் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சக்ஸஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பாடல்கள் மிகப்பெரிய சக்ஸஸ். ஒரு ஒரு பாடல்களும் வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டியாக இருக்கும், நல்ல பாடல்கள், ரஹ்மான் அருமையான பாடல்கள் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஏன் இந்த இந்தியன் 2க்கு வந்துட்டு நீங்கள் ரஹ்மானை பயன்படுத்தலை, ஏன் அனிருத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. இது கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கு டோன் மாறி போயிடுது, குரல் மாறிடுது. நீங்கள் என்னைய பார்த்து எப்படி இந்த கேள்வி கேட்பீங்க? ஒரு படத்துக்கு வந்து இப்போ எனக்கு பிடிச்ச இசையமைப்பாளர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எனக்கு இளையராஜா, ரஹ்மான் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி தான் அனிருத்தோடைய பாடல்கள் நான் கேட்க ஆரம்பிச்சிருக்கேன். இனி உட்காந்து உட்காந்து கேட்டால் அந்த பாடல்கள்லாம் நல்லா இருக்கும். அவர் ஆக்சுவலாக அடித்த நக்கல் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ரஹ்மான் பாட்டு கேட்ட உடனே பிடிச்சி போச்சு எனக்கு, அனிருத் பாட்டை இனி கேட்க கேட்க தான் இனிமேல் உட்காந்து தான் அனிருத் பாட்டையெல்லாம் கேட்கணும், கேட்டால் ஒரு வேளை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நக்கல் பண்ணார். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்விக்கு அவர் இன்னமும் ஒரு பதில் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, இன்னும் டீட்டெயிலாக இந்த கேள்வி வந்துட்டு நீங்கள் என்னையை நோக்கி கேட்கறது சரி கிடையாது. ஏன்னா இந்த கேள்வி வந்து முழுக்க முழுக்க நீங்கள் இந்த படத்துடைய இயக்குனர் சங்கரை பார்த்து தான் கேட்கணும். அப்படிங்கிறதோட அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ரஹ்மான் கொடுத்த பேட்டிக்கு நான் வரேன். சங்கர் வந்துட்டு முதல்ல ரஹ்மானை தான் கேட்டிருக்கிறாரு, ரஹ்மான்கிட்ட தான் பேசியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது KAMALHAASAN வந்துட்டு ரஹ்மானை தான் வந்துட்டு சிபாரிசு பண்ணியிருக்கிறார், ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறார். நீங்கள் இந்த படத்துக்கு கமல் வந்துட்டு போய் சொல்லியிருக்கிறாரு. கமல் சங்கர்கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த படத்துக்கு ரஹ்மானை வச்சு மியூசிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல், அது உண்மையாக பொய்யாங்கிறது எனக்கு தெரிய வரல, நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயந்தான். ரஜினி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அனிருத்தை ரெக்கமெண்ட் பண்ணி இனி வந்து படங்கள்ல நீங்கள் அனிருத்தை யூஸ் பண்ணுங்க, வந்துட்டு பல படங்கள் வந்துட்டு ரஹ்மானை யூஸ் பண்ணிட்டீங்க, பட் இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட் அனிருத் தான், அவனை கொஞ்சம் வளர்த்து விடுங்க அப்படிங்கிற மாதிரி ரஜினி சங்கருக்கு சொன்னதாகவும் சங்கர் வந்து அனிருத்தை யூஸ் பண்ணதாகவுங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. பட் இதில் வந்துட்டு முற்றிலும் இது உண்மையாக இருக்குமாங்கன்னு எனக்கு தெரிய வரல. பட் அனிருத்தை வந்து ரஜினி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கலாம், அதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பட் நீங்கள் அனிருத்தை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னாருங்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன். ஸோ எது எப்படியோ சங்கர் பண்ண தப்பு அப்படிங்கிறது ஆண்டவர் கோவப்படும் போதே நமக்கு நல்லா தெரியுது. ரொம்ப கோவப்பட்டார் ஆண்டவர் அந்த கேள்விக்கு. ரஹ்மான் இளையராஜா பாடல்கள்லாம் கேட்க நல்லா தான் இருந்துச்சு. அனிருத் பாட இனிமேல் கேட்க கேட்க தான் ஒரு வேளை பிடிச்சாலும் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன பதில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அனிருத் ரசிகர்களை வந்துட்டு பயங்கரமாக வெறுப்படைய வச்சுருக்கோம். ரஹ்மான் இளையராஜா ரசிகர்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பாங்க அந்த கேள்விக்கு. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.